இன்று திரைப்படங்களில் நடித்து படிப்படியாக முன்னேறும் நடிகைகளை காட்டிலும் டிக்டாக், இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் என கொடிகட்டி பறக்கும் பெண்கள் மற்றும் இளைஞர்கள் தான் அதிகம். ஒரு நடிகைக்கு இருக்கக்கூடிய ஃபாலோவர்ஸ்களை விட பல மடங்கு அதிக அளவிலான ஃபாலோவர்ஸ்களை வைத்திருக்கும் ஒரு நபர்தான் amala shaji. திரைப்பட பாடல்கள் மற்றும் டயலாக்குகளுக்கு அதே போல உடையணிந்து பின்பாட்டு பாடுபவர் தான் amala shaji. கொரோனா ஊரடங்கு காலத்தில் படு ஃபேமஸான இவர் இன்ஸ்டாகிராமில் 4 மில்லியன் ஃபாலோவர்களை வைத்துள்ளார். இன்ஸ்டாவில் ஃபேமஸ் ஆகிவிட்டாலே பல நிறுவனங்கள் அவர்கள் மூலம் விளம்பரங்கள் செய்வது என்பது வழக்கமான ஒன்று. அப்படி அமலாவும் பல நிறுவனங்கள் பொருட்களை தனது சோசியல் மீடியாவில் விளம்பரம் செய்வார். அப்படி அவர் சமீபத்தில் செய்த விளம்பரத்தை நம்பி தனது பணத்தை இழந்துள்ளார் அவரது பரம விசிறி. ஆன்லைன் மூலம் சிறிய தொகையை முதலீடு செய்தால் ஒரு மணி நேரத்தில் அதனை பல மடங்காக பெறலாம் எனவும் அதற்கு அனன்யா ஃபாரெக்ஸ் என்ற ஆன்லைன் நிறுவனத்தை amala shaji விளம்பரம் செய்துள்ளார்.
If you want to earn 20 to 30K while sitting at home, go message my friend Ananya Forex. Even I invest and got a lot of profit. So I am suggesting you 100% trustable and genuine.
இதனை நம்பிய அவரது பரம விசிறி ஒருவர் அந்த நிறுவனத்தின் இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ செய்து அவர்களிடம் மெசேஜ் செய்துள்ளார். முதற்கட்டமாக 1000 ரூபாயை முதலீடு செய்துள்ளார் அந்த நபர். 50 நிமிடங்கள் காத்திருக்குமாறும் பிறகு அதனை இரட்டிப்பாக்கி தருவதாகவும் கூறியுள்ளனர் அந்நிறுவனத்தினர். சரியாக 50 நிமிடங்களில் நீங்கள் செலுத்திய பணத்தின் மூலம் 12,999 ரூபாய் லாபம் கிடைத்திருப்பதாகவும் இதனை உங்களது வங்கி கணக்கிற்கு அனுப்ப டெபாசிட்டாக 8,999 ரூபாய் செலுத்த வேண்டும் எனவும் அந்நிறுவனத்தினர் நிர்பந்தித்துள்ளனர். இதனை கேட்டு அதிர்ச்சியடைந்த அந்த நபர் சரி என 8,999 ரூபாயை அனுப்பியுள்ளார். இதற்கு ரிப்ளை அனுப்பிய அந்த நிறுவனத்தினர், நீங்கள் ரிமார்க்கில் செக்யூரிட்டி டெபாசிட் என போடாமல் அனுப்பியதால் நீங்கள் செலுத்திய பணம் செல்லாதது என கூறியுள்ளனர். இந்த இடைப்பட்ட நேரத்தில் அந்த நபர் செலுத்திய 1000 ரூபாய் 1,09,998 ரூபாயாக லாபம் ஈட்டியிருப்பதாகவும் இதற்காக டெபாசிட்டாக 18,999 ரூபாய் செலுத்த வேண்டும் எனவும் கேட்டுள்ளனர். பிறகு பேரம் பேசி 15,999 ரூபாய் அனுப்ப வலியுறுத்தியுள்ளனர். அப்படி செலுத்தினால் 1,25,997 ரூபாய் திருப்பி அனுப்பப்படும் எனவும் கூறியுள்ளனர். சரி என அந்நபரும் 15,999 ரூபாயை அனுப்ப பணத்தை அனுப்பியதாக ஒரு இன்வாய்ஸை அனுப்பியதாகவும் ஆனால் அது சென்றடையவில்லை எனவும் கூறியிருக்கின்றனர் அந்த நிறுவனத்தினர். எதனால் என அவர் கேட்க, இந்த 1 லட்சத்தை அனுப்ப வேண்டும் என்றால் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனின் உத்தரவின் பேரில் 28% GST வழங்க வேண்டும் எனவும், அதாவது 31,000 ரூபாய் பணம் செலுத்தினால் 1 லட்சம் ரூபாயை திருப்பி அனுப்புவதாகவும் கூறியுள்ளனர்.
இதனால் கடுப்பான அமலா ஷாஜியின் பரம விசிறி, இதெல்லாம் எனக்கு வேண்டாம், கொடுத்த பணத்தை மட்டும் திருப்பி அனுப்புமாறு கேட்க, மறுமுனையில் இருந்து மேனேஜர் என ஒருவர் போன் செய்து பேசியுள்ளார். அவரோ உங்களுக்கு பணம் திருப்பி அனுப்பப்பட்டு விட்டதாகவும் 15 முதல் 30 நாட்களில் அந்த பணம் உங்களுக்கு கிடைத்துவிடும் எனவும் கூறியுள்ளார். ஒரு மாதம் கழித்து இன்ஸ்டாகிராமில் அப்படி ஒரு பேஜே காணாமல் போயுள்ளது. இதே போல பல போலியான ஐடிகளை திறக்கும் நபர்கள் இளம் பெண்களின் புகைப்படங்களை வைத்து பலரிடமிருந்தும் பணம் பறிக்கும் செயலில் ஈடுபட்டு வருகின்றனர். இன்ஸ்டாகிராமில் அதிக ஃபாலோவர்களை வைத்திருக்கக்கூடியவர்களை தாண்டி சினிமாவில் நடிக்கும் நடிகைகள், பட ப்ரமோஷன் என அனைத்திலும் இவர்கள் கால் பதித்து விடுகின்றனர். இந்த சம்பவம் சோசியல் மீடியாவில் தீயாய் பரவ பலரும் அமலா ஷாஜியை கண்டமேனிக்கு திட்டி தீர்க்க, இது குறித்து ஸ்டோரி வைத்திருந்த amala shaji, நான் ஒன்று பினான்சியல் அட்வைசர் கிடையாது, நீங்கள் நான் ப்ரொமோட் செய்யும் நிறுவனங்கள் மட்டுமின்றி எந்த ஒரு நிறுவனத்தில் பணத்தை முதலீடு செய்தாலும் அது உங்களது ரிஸ்க் மற்றும் உங்களது பொறுப்புதான். ஒரு நிறுவனத்தில் முதலீடு செய்யும் முன்பு நீங்கள் தான் அது குறித்து சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். ஆபத்தில் சிக்கிக் கொள்ளவில்லை என்பதை உறுதி செய்து கொள்ளுங்கள் என பதிவிட்டுள்ளார்.